Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவோடு வந்திருக்கேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட ஒரு ஏழு விதமான ப்ராடக்ட் இருக்குதுங்க. ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, களிமாவு இருக்குது, அதுக்கப்புறமா நலங்கு மாவு இருக்குது, இரண்டு விதமான ஃபேஸ் பேக் இருக்குது, ஹேர் பேக் இருக்குது, அப்புறமா பொடுதலை தைலம் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம என்றும் இளமையுடன் இருக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருந்தேங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் சரி கமெண்ட் பாக்ஸ்லேயும் இது மாதிரி நிறைய வீடியோக்கள் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேங்க. இளமையாக இருக்கணும்னா ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்டா மட்டும் போதுமா? நோ. சரி, பியூட்டி பார்லரில் போய் நல்ல நிறைய நிறைய செலவு பண்ணி சூப்பராக என்னென்னவோ சொல்லுவாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பியூட்டி பார்லர்லாம் போனதே கிடையாது ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும், சரிங்களா? ஸோ அதை பற்றி நான் பேச வரல. அப்படியெல்லாம் பண்ணினா தான் நம்மளால் ஆரோக்கியமாக இளமையாக இருக்க முடியுமா அப்படின்னா நோங்க. சரி, மனசை நம்ம ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கணும். எப்படிங்க வச்சுக்கிறது? எப்போ பார்த்தாலும் ஒரே பிரச்சனை பிரச்சனை, வாழ்க்கையே பிரச்சனையாக ஓடிட்டுருக்குதே அப்படின்னு தானே நம்மெல்லாம் நினைக்கிறோம். ஸோ அதுக்காக ஒரு சின்ன விஷயம், அதாவதுங்க எப்போவுமே எந்த பிரச்சனையும் நம்ம ஈஸியாக எடுத்துக்க பழகணும். அதுக்காக தான் நான் நிறைய விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டே வரேன். இன்றைக்கி நம்ம சாமியெல்லாம் கும்பிடுவோம். அதாவது இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டியனாக இருக்கட்டும், நமக்கு மனசு சரியில்லை அப்படின்னா நம்ம உடனே கடவுள்கிட்ட வேண்டுவோம், நமக்கு சரியாயிடும் இல்லைங்களா? சரி, இப்போல்லாம் நம்ம கடவுளை எப்படி வேண்டுறோம் அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் ஒரு விஷயத்த உங்களோட சொல்ல போகிறேன். அதாவது ஒரு ஆசிரமம் இருந்தது. ஒரு சாமியார் வந்து ரொம்ப கற்று தேர்ந்தவர், அத்தனை உபநிடதங்களும் கற்று தேர்ந்த ஒரு மிக பெருந் பெரிய ஞானின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து எல்லாத்துக்கும் வந்து நிறைய சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அப்படி சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு பூனை வந்து கத்தி கத்தி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சாங்க அவரை. அவரை இல்லை சாரி, ரொம்ப ரொம்ப கத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்படி கத்திட்டு இருக்கிறப்ப அவர் டிஸ்டர்ப் ஆகலை. ஏன்னா அவர் வந்து நல்ல ஞானம் படைத்த ஒரு பெரிய மனுஷன், அவருக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகாது. ஏன்னா அதுக்காக தான் அவங்க நிறைய விஷயங்களை கற்றுருக்காங்க. ஆனால் நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய சீடர்களுக்கு பிரச்சனைகள் வரும் தானே. ரொம்ப ரொம்ப ஒரு சில பேர் டிஸ்டர்ப் ஆனாங்களாம். உடனே அந்த பூனையை பிடிச்சி தூணில் கட்டி போடுங்கன்னு அவர் சொன்னார். ஸோ கட்டி போட்டுட்டு அவர் அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய அறிவுரைகளை எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாராம். அப்படியே நாட்கள் நகன்றது. அதுக்கப்புறமும் அவரை வந்து மறிச்சு போயிடுறாரு. கொஞ்ச நாள் கழித்து வேறொரு புதிய சாமியார் வராரு. அவரும் பாடம் நடத்த ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து அவங்களாகவே சீடர்கள் என்ன பண்ணிட்டாங்க, பூனையை கட்டி கட்டி போட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து பூனை இறந்து போயிடுச்சாங்க. அப்போ அந்த சாமியார் வந்து அவங்கள பார்த்து சொன்னாரா, நம்ம பாடம் நடத்தும் பொழுது பூனை தூணில் கட்டி போட்டிருக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் இன்னும் கட்டி போடலை? போய் ஒரு பூனையை பிடிச்சிட்டு வந்து கட்டி போடுங்கன்னு சொன்னாங்களாம். இதுதாங்க நம்ம எதுக்காக சாமி கும்பிட்றோம், எதுக்காக சில சாஸ்திரங்கள் செய்கிறோம், எதுக்கு இப்போ கோயிலை பார்த்த உடனே உடனே நம்ம கன்னத்தில் போட்டுக்குவோம். இதே சர்ச்சை பார்த்த உடனே நம்ம அதுக்குன்னு அவங்க செய்யக்கூடிய அந்த சர்ச்சில் பண்ணக்கூடிய அந்த விஷயத்த நம்ம பண்ணிக்குவோம். இதே மாதிரி நம்ம எல்லாருமே ரோட்டில் பார்க்குறப்ப செஞ்சுருவோம். அதே மாதிரி வீடுங்களில் பைபிள் வாசிக்கணுமா, கடனேன்னு காலையில் எந்திரிச்சது பைபிள் வாசித்துருவோம். அது மாதிரி காமாட்சி விளக்கு போடணுமா, போட்டுருவோம். எல்லாமே நம்ம நம்முடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை கடமைக்கு செய்ய பழகிட்டோம். எல்லாத்துலேயுமே வார்த்தைகளாகவும் என்ன சொல்கிறது, எல்லாத்துலேயும் எல்லாம் கடமைக்காகவும் நம்ம செய்ய பழகிட்டோங்க. அங்கே தாங்க பிரச்சனைகள். அந்த காலத்தில் இல்லாத அத்தனை பிரச்சனைகளும் மனப்பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் நமக்கு வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ உணர்வு உணர்ச்சி பூர்வமாக பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம மறந்து போயிட்டோங்க. எல்லாமே உணர்ச்சிகள் இல்லாமல் எல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிற கடமைக்காகவும் இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு வாய்மொழியாகவும் நம்ம நிறைய விஷயங்களை பண்ண பழகிட்டோம். அதனால தான் நமக்கு நிறைய விஷயங்கள் என்ன ஆயிடுச்சு, கடந்து வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறோம். இப்போ முன்னாடி காலத்துலலாம் இந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாம் உணர்வு பூர்வமான விஷயங்களாக இருந்துச்சுங்க. அதனால் அவங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள் வரலை. கூட்டு குடும்பமாக பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து வாழலையா? ஆனால் இன்னைக்கு நம்ம தனி குடும்பமாக இருந்தால் கூட விவாகரத்து அப்படிங்கிற பிரச்சனைக்குள்ளே நம்ம ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம் இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் எல்லாத்தையுமே நம்ம கடமையாக செய்கிறோம், உணர்வு பூர்வமாக செய்யறது இல்லைங்க. அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு மனநிலை என்ன தெரியுமா? எனக்கு மட்டும்தான் இந்த உலகத்தில் அதிகமான பிரச்சனை, வேற யாருக்குமே பிரச்சனை இல்லை, என்ன மாதிரி வாழ்க்கையில் யாருமே கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க, எனக்கு மட்டும் இருக்கிற மாமியார் இந்த மாதிரி இருக்காங்க, எனக்கு மட்டும் இருக்கிற கணவர் இப்படி இருக்காங்க, என்னோட குழந்தை மட்டும் இப்படி இருக்குது, என்னுடைய உடல்நிலை மட்டும் இந்த மாதிரி இருக்குது, இப்படி எனக்கு எனக்கு எனக்குன்னு நம்ம நிறைய விஷயங்களை நமக்கு மட்டுமே உரிதாக நினச்சிட்டு இருக்கோங்க. இந்த உலகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமானது, எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும், வேற வேற ரூபத்தில் இருக்குங்க. நம்ம எப்படி வேற வேற உருவமாக இருக்கோமோ அதே மாதிரி பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்கும், ஆனால் வேற வேற ரூபத்தில் இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகளை நம்ம எப்படி கை கொள்ளணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குதுங்க. இந்த உலகம் அப்படிங்கிறது யானை மாதிரி, அதில் எறும்பு மாதிரி தாங்க அறிவு அப்படிங்கிறது. நம்ம அறிவுக்கு ஏன் எனக்கு இப்படி நடந்தது அப்படிங்கிறத கடவுளை தவிர வேற யாராலையும் அதை வந்து முடிவு பண்ண முடியாது, சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் அவர் ஒருவரே அறிஞ்சிருக்காரு. அதனால அந்த எறும்பு, யானைக்கு கீழே இருக்கிற எறும்புக்கு எந்த ஒரு நமக்கு ஓரளவுக்கு தான் தெரியும், எல்லாமே நமக்கு புரிந்து கொள்ள முடியாது. நடக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் நம்ம காரணம் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது நமக்கானது நமக்கானது அப்படிங்கிறத எடுத்து தூர தூக்கி போட்டுறணுங்க. இந்த உலகத்துல எல்லாமே நடக்கும். மேடும் பள்ளமும் நிறைந்தது தான் வாழ்க்கை. கஷ்டமும் நஷ்டமும் மகிழ்ச்சியும் நிறைந்தது தான் வாழ்க்கை. அது எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம தூக்கி போட்டுட்டு இந்த உலகத்துல நம்ம கடந்து வர்றதுக்கு எல்லாம் தான் வரும். எது வந்தாலும் அதை வரவேற்க பழகணும். ஒரு கவிஞர் சொல்லியிருப்பாருங்க ஒரு பாடல்ல, என்ன சொல்றாரு அப்படின்னா, வக்கரமுமாக அவமானத்தையும் கஷ்டத்தையும் உன்னுடைய வாயில் வரை சென்று வரவேற்றுட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ வந்து அது வரவேணாம், நீயாவே உன்னுடைய வாசல்ல போய் வரக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் வீட்டுக்குள்ள வான்னு நம்ம கூப்பிடலாமா? ஏன் தெரியுமா? அப்படி ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதை விட பல மடங்கு சந்தோஷம் நமக்கு வரப்போகுது. ஸோ கஷ்டம் வருதுனாவே முதல்ல நீங்க இடுக்கண் வருங்கால் நகுக, கஷ்டமாக தான் இருக்கும், பழகிக்கோங்க. அப்படி பழகுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கஷ்டம் வருதுன்னா இதை விட ரெட்டிப்பான மடங்கு எனக்கு சந்தோஷம் வரப்போகுது, அதுக்காக தான் இந்த கஷ்டம் வந்திருக்கு, welcome welcome சொல்லிட்டு அழகாக வரவேற்று வீட்டில் வச்சுக்கோங்க. அதன் மூலமாக வரக்கூடிய அனுபவங்களை அழகாக எடுத்து பொக்கிஷமாக பயன்படுத்திக்கோங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பாடமாக அமையும். அந்த பாடம் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததியினருக்கும் இந்த கஷ்டங்களை கடந்து வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்க பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னங்க பிரச்சனை, போடா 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 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாங்க. எதுவுமே நமக்கு பெருசாக தெரியாது. யார் வேணாலும் அவமானப்படுத்தட்டும். இதன் மூலமாக ஒருத்தங்க அவமானப்படுத்துகிறாங்களா, இதை விட பெரிய புகழ் நமக்கு வரப்போகுதுன்னு சந்தோஷப்படுங்க. யாரோ ஒருத்தங்க ரொம்ப நம்மளை மனசு கஷ்டப்படுத்த போகிறாங்களா, பல மடங்கு மகிழ்ச்சி வரப்போகுது இன்னொருத்தங்களால் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் நேர்மறையாக எடுத்துக்க பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்னங்க, கவலையை விடுங்க, மகிழ்ச்சியாக இருப்போம், இளமையாக என்றும் இளமையுடன் வாழ பழகுவோம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகே, பாய்மா. Happy gardening. Sorry, கார்டனில் இருந்து அழகாக ரிலாக்ஸாக உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக கார்டனுக்கு வந்தேன். ஹாப்பி கார்டனிங் சொல்லிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. என்றும் இளமையுடன் இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள்மா.